நண்பர்களுக்கு வணக்கம் இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ் பாரத பிரதமரோட சுய வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலிமா உங்களுக்கு லட்ச லட்சரூபா வரைக்கும் லோன் ஆனது கிடைக்க வாய்ப்பு இருக்குது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்கக்கூடிய அந்த லோனுக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு வந்து மானியமாக வந்து கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஸோ இதை பற்றி தான் நம்ம நியூஸில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் க்ளிக் பண்ணிருங்க ஸோ இந்த லோன் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு வகையில் கொடுக்குறாங்க ஒன்று பார்த்தீங்கன்னா சர்வீஸ் செக்டர் அப்படிங்கிற ஒரு முறை இன்னொன்னு பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் செக்டர் அப்படின்னு ரெண்டு வகையில் கொடுக்குறாங்க முதல் முறையில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஓரியன்ட் ஜாப் அதாவது நீங்கள் ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கி நீங்க வந்து விற்பனை பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்கும் இதே மேனுபேக்சரிங் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ஐந்து லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும் இந்த லோன் நீங்க வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன தகுதியெல்லாம் இருக்கணும்னு பாத்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் உங்களோட வயசு வந்து பதினெட்டு வயசு நிரம்பி இருக்கணும் இந்த கடனுதவி வந்து நீங்க வாங்கணும் அப்படின்னா நீங்க கிராமப்புறத்தை சார்ந்த நபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அதே சமயத்தில் நீங்க நகர்புறத்தில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த லோன் கொடுப்பாங்க ஆனால் கிராமப்புறத்தில் இருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து சீக்கிரமாக கொடுப்பாங்க புதிதாக வந்து நீங்க தொழில் தொடங்குறதுக்கு தான் இந்த லோன் கொடுப்பாங்க ஏற்கனவே ஏற்கனவே இருக்கிற தொழில வந்து நீங்க திரும்ப திரும்ப செய்யறதுக்கு வந்து இந்த லோன் வந்து கொடுக்க மாட்டாங்க இதுக்குன்னு வந்து ஸ்பெசிபிக்கா எந்த கல்வி தகுதி இல்ல ஆனா நீங்க ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க வந்து லோன் வாங்குறீங்கனாலோ அல்லது இப்போ அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேல நீங்க வந்து லோன் வாங்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் தேர்ச்சி பெற்று இருக்கணும் அப்படின்னு வந்து கவர்மெண்ட் எதிர்பார்க்குது எந்தெந்த தொழிலுக்கெல்லாம் கடன் உதவி கிடைக்காதுங்கிற டீடைல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க ஸோ வெட்டையில பாக்கு புகையில இது சார்ந்து தயாரிச்சிங்க அப்படின்னா மேனுபேக்சரிங் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து கிடைக்காது ஸோ மெஷினரிஸே இல்லாமல் எந்த இயந்திரமே பயன்படுத்தாமல் நீங்கள் ஏதாவது தொழில் செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்காது ஏதாச்சும் நீங்கள் வெஹிக்கிள்ஸ் வாங்கி அதாவது ஒரு புதிதாக ஒரு வாகனம் வாங்கி ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அந்த வாகன வாகனத்துக்கான லோனும் உங்களுக்கு வந்து கிடைக்காது ஸோ ஆன்லைன் மூலயமா அந்த கடன் வந்து பெற முடியாது ஆஃப்லைன் மூலயமா தான் பெற முடியும் ஸோ பட்டு நூல் உற்பத்தி செய்கிறவங்க மலர் வணிகம் செய்கிறவங்க காய்கறி விற்பனை செய்றவங்க அது மட்டும் இல்லாமல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்கு இந்த லோன் வந்து கிடைக்காது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறாங்க ஸோ மானியம் வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க ஸோ கிராமப்புறத்தில் இருந்து நீங்கள் வந்து ஜென்ரல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் மானியம் வந்து வழங்கப்படும்னு சொல்கிறாங்க இதே நகர்புறத்துலேருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சு சதவீத மானியம் வந்து வழங்கப்படும்னு சொல்கிறாங்க ஸோ நகர்புறத்தில் இருந்து நீங்கள் வந்து ஸ்பெஷல் பிரிவில் வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி மைனாரிட்டி உமன் எக்ஸ் சர்வீஸ் மேனு ஃபிசிக்கலி ஆண்டிகே இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் மானியம் வழங்கப்படும்னு சொல்லிக்கிறாங்க இதே நீங்கள் கிராமப்புறத்தில் ஸ்பெஷல் பிரிவில் உங்களோட மனைவியின் பேரில் அல்லது தங்கை அக்கா பேரையிலோ லோன் அப்ளை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க ஸோ நீங்க எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்க இனிஷியலாக இதில் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்குவோம் ஸோ ஜென்ரல் பிரிவில் நீங்க பத்து லட்சம் ரூபா வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தொழில் வந்து ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா உங்களோட முதலீடா பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் பத்து சதவீதம் போட்டிருக்கணும் அதாவது பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு லட்சம் ரூபா வந்து முதலீடு வந்து நீங்க வந்து போடுற மாதிரி இருக்கும் இதே ஸ்பெஷல் பிரிவாக இருந்துச்சு அப்படின்னா பத்து லட்ச ரூபாய்க்கு நீங்க வந்து ஐந்து சதவீதம் அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்க வந்து முதலீடு போட்டால் மட்டுமே போதுமானது மீதி தொகையை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லோனா வந்து கிடைச்சிரும் ஸோ எப்படி இதை வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆஃப்லைன் முறையில் தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறது பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க ஆஃப்லைன் அப்படின்னா நீங்கள் நேரடியாக கொண்டு போய்ட்டு அப்ளிகேஷனை கொடுக்குறது தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ ஆன்லைன் மூலம் நீங்கள் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னா இணையதள முகரின்னா பிஎம்இஜிபி அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா உங்களோட விண்ணப்பங்களை வந்து ஆன்லைனில் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க ஸோ அஞ்சல் மூலம் எப்படி விண்ணப்பிக்குது அதாவது போஸ்ட் மூலிமா எப்படி விண்ணப்பிக்கிறது பார்த்தீங்கன்னா ஸோ கேவிஐசி அப்படிங்கிற காதி வில்லேஜ் இண்டஸ்ட்ரீஸ் கமிஷன் அப்படிங்கிற இந்த ஆஃபீஸு உங்கள் மாவட்டத்தில் எங்கே இருக்குதுன்னு தேடி கண்டுபிடிச்சி அங்கே போயிட்டு உங்களுடைய ஆதார் கார்டு பேன் கார்டு உங்களுடைய ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு அப்புறமேட்டு பாப்புலேஷன் சர்டிஃபிகேட் இதெல்லாம் வந்து சேர்த்தி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லோன் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஸோ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னா என்ன அப்படிங்கிறது முழுமையாக தெரிஞ்சுக்கலாம் ஸோ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அப்படிங்கிறது என்னென்னா நீங்கள் என்ன தொழில் செய்ய போகிறீங்க உங்களோட மிஷினோட ரேட் என்ன உங்களுடைய மூலப்பொருட்கள் அதாவது நீங்கள் என்னென்ன பொருளெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்த போகிறீங்க அதோடைய ரேட் என்ன ஸோ இதன் மூலமாக நீங்கள் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய அந்த பொருளுடைய விலை என்ன விற்பத்தி உற்பத்தி செய்யப்பட்ட அந்த பொருளை வந்து நீங்கள் விற்கப்படும் போது அதுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறு மாதத்துக்கான வருமான விவரத்தை வந்து நீங்கள் கொடுக்கணும் அதே சில சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கான ரிப்போர்ட் கூட கேட்பாங்க ஸோ இதுதான் வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு ஸோ இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ பாப்புலேஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து மக்கள் வந்து எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு தான் ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிராம நிர்வாக அலுவலகத்துக்கு சென்று இந்த சான்றிதழ் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் ஸோ இந்த திட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன சொல்லுங்கன்னா போ தான் சொல்றாங்க சோ இதை தான் வந்து உங்களுக்கு வந்து கடன் கிடைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது ஸோ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா புரிஞ்சுருக்கணும் ஸோ நீங்கள் வந்து வெளியே காசு கொடுத்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வாங்குறதெல்லாம் வேஸ்ட்டு ஸோ நீங்கள் வந்து ஓனாக கால்குலேஷன் போட்டு நீங்கள் வந்து அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணால் மட்டும்தான் வந்து அதை சார்ந்து வந்து உங்கள்கிட்ட நிறைய அதிகாரிகள் வந்து உங்கள்கிட்ட கேள்வி கேட்பாங்க ஸோ அப்போ எல்லாம் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பதில் சொல்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஸோ லோனை பெறணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா கே காதி வில்லேஜ் இண்டஸ்ட்ரீஸ் கமிஷன் அப்படிங்கிற இந்த ஆஃபீஸுக்கு நீங்கள் போயிட்டு ஸோ உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து நீங்கள் வந்து அங்கே வந்து சப்மிட் பண்ணிக்கலாம் ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்தவொன்னே உங்களுக்கு ரெண்டு மூணு கொஸ்டின் எல்லாம் கேட்பாங்க இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்க ஸோ இந்த தொழில் செய்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ வந்து இனிஷியலாக அமௌண்ட் போட போகிறீங்க என்ன தொழிலெல்லாம் செய்ய போகிறீங்க அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் கேட்டுகிட்டு இருந்தால் அதுக்கப்புறம் சைன் பண்ணி கொடுத்துருவாங்க ஸோ இவங்க சைன் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு அடுத்தது என்ன ஆகுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பேங்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து சென்ட் பண்ணிடுவாங்க ஸோ பேங்க்லேருந்து உங்களுக்கு வந்து கால் வரும் ஸோ நீங்கள் போயிட்டு பேங்க் அதிகாரிகளை வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும் ஸோ அங்கே வந்து மறுபடியும் வந்து உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட அனைத்து கொஸ்டினையும் வந்து பேங்க் அதிகாரிகள் வந்து உங்ககிட்ட கேட்பாங்க அதுக்கு நீங்கள் சரியாக பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா லோன் வந்து சேங்ஷன் பண்ண அடுத்த ஸ்டேஜ்க்கு வந்து போகும் இதை பார்த்தீங்கன்னா லோன் வந்து ரெண்டு வகையில் கொடுப்பாங்க முதல்ல பார்த்தீங்கன்னா டேம் லோன் மற்றும் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கேபிடல் அப்படின்னு வந்து ரெண்டு வகையாக வந்து கொடுப்பாங்க ஸோ டேம் லோன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க போகும் இயந்திரம் பேரில் லோன் வந்து கொடுப்பாங்க ஸோ ஒர்க்கிங் கேபிட்டல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா செய்ய போகும் தொழில் வந்து அதனுடைய மூலப்பொருள் வாங்குறதுக்கு வந்து லோன் கொடுப்பாங்க ஸோ எல்லா உங்களுடைய எல்லா வகையான டாக்குமெண்ட்ஸையும் வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறமேட்டு உங்களோட உங்களுக்கு தேவையான தொகையை பார்த்திங்கன்னா வங்கி கணக்கு அதாவது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க ஸோ இந்த திட்டம் பற்றி மேலும் விவரங்களை வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கிற மாவட்ட தொழில் மையத்திலையோ இல்லைனா கேவிஐசி அப்படிங்கிற இந்த ஆஃபீஸையும் நீங்கள் வந்து அணுகிறது மூலியமாக நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கணும் நண்பரே அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு கமெண்ட் போடுங்க நண்பர்களே மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு ஒன்று சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி வணக்கம்